இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மயில் சரவணன் சொன்னதை எல்லாம் வந்து நினைச்சு பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து ராஜி மயில் கிட்ட போய் நிற்கிறார். ராஜியை பார்த்த உடனே மயில் நான் வேணும் என்று எதுவுமே பண்ணலை என்று சொல்லி அழுகிறார். மேலும் பொய் சொல்லி எப்படி ஒரு வாழ்க்கையே வேணாம் என்று வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொன்ன நான் அவங்க கேட்கல என்கிறார். அத்துடன் ஒவ்வொரு நிமிஷமும் குற்ற உணர்ச்சியில துடிச்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறார் மயில். பிறகு நகை விஷயம் இவங்க யாருக்குமே தெரியாது, ராஜி நீ சொல்லிடாதன்னு சொல்கிறார். அதை அடுத்து கோமதி மயில் கிட்ட வந்து நீ எவ்வளவு பெரிய சுயநலவாதி, உன்னை நினைக்க இன்னும் கோபமாக வருகிறதுன்னு சொல்கிறார். மேலும் என்ற பிள்ளை அப்பாவி, அவனை ஏமாத்த எப்படி உனக்கு மனசு வந்தது என்று கேட்கிறார். அப்படி கொஞ்ச நேரம் கோமதி மயிலை பேசி கொண்டிருக்கிறார். அதை கேட்ட மயில் கதறி அழுகிறார். இதனை தொடர்ந்து பாண்டியன் கோமதி கிட்ட நானா ஒரு பொண்ணை வந்து பார்க்குற வரைக்கும் எவ்வளவு பொறுமையா இருந்தான், ஆனா இவனோட வாழ்க்கை இப்ப எங்க வந்து நிக்கிறது பாத்தியா என்று சொல்லி அழுகிறார். பிறகு வந்து அரசியும் அண்ணனை வந்து நினைக்க கவலையா இருக்கு, தூக்கமே வரலன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.